லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இப்பொழுது உங்களுக்கெல்லாம் ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆகிறது எப்படி என்பது பற்றி நமது அண்ணன் திரு செல்லப்பா அவர்கள் உரையாற்றுவார்.
நே இன்னொன்னு
நீ என்ன பேய் மாதிரி பின்னாடி நின்னுகிட்டு இருக்க?
என்ன பண்றீங்கன்னு பாக்கலாம்னு வந்தேன்.
அது முன்னாடி வந்து எதனாலும் முன்னாடி பேசலாம்ல, முன்னாடி வந்து சொல்லல. தனியும் பிடிச்சவன.
மரத்துக்கு கீழே தனியா உட்காந்து என்னென்ன வீடியோ பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல அதை முன்னாடி வந்து கேட்டு தொலை வேண்டியதான். நீ பின்னாடி வந்து பேய் மாதிரி நின்னு பயம் காட்டிக்கிட்டு இருக்க, சனியும் பிடிச்சவன.
எட்டு படம் என்னமோ பாக்கீங்கன்னு நினைச்சு எட்டி பார்த்தேன்.
பிட்டு படம் பார்க்கறதா நான் எங்க வீட்டு பாத்ரூம்ல உட்காந்து பாத்துருவேன்ல.
இப்ப வேற என்ன ப்ரோ பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
அதுவா, ஒரே நல்ல பணக்காரன் ஆகணும். என்ன பண்றோம் எது பண்றோம் எதுவுமே பிரச்சனை கிடையாது. ஆனா ஒரே நாள்ல இப்ப கோடீஸ்வரன் நான் இப்ப ஆகணும். அதுக்கு ஏதாவது வழி இருக்குமான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
நல்ல பணக்காரன்னா என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குண்ணே.
என்ன ஐடியால அது?
ஆனா அந்த ஐடியா சொல்லி வேஸ்ட்ண்ணே, நாள் கடந்துருச்சு விடுங்க.
இப்பதான் ஐடியா இருக்குங்கிற, அப்புறம் நாலு வருஷங்கிற, இல்ல தனியா எதுவும் பண்ணலாம்னு நினைச்சிட்டியா?
ஏ அப்படியே விட்டுட்டு பண்ணோனா தம்பி, நாள் கடந்துண்ணா வேஸ்ட்ண்ணே.
அப்ப எதா இருந்தாலும் சொல்லுல, சேர்ந்து பண்ணுவோம்.
நாள் கடந்துருச்சு விடுங்கண்ணே, வேஸ்ட்ண்ணே சொல்லி வேஸ்ட்.
டேய் எதா இருந்தாலும் பார்த்து பண்ணிக்கலாம் சொல்றா.
அது சொல்ல வேஸ்ட்ண்ணே விடுங்கண்ணே, அது நாள் கடந்துருச்சுண்ணே.
அண்ணன் உனக்கு அண்ணன் உனக்கு அறுபது பர்சன்டேஜ் கமிஷன் தரேன்.
ஒரு ரூபா கூட வேண்டாண்ணே, அது வந்து நாள் கடந்து பண்ண முடியாதுண்ணே, நாள் கடந்துருச்சு
என்னடா இது சொல்லி தொலைல, ஐடியாக்குன்னு சொல்லிட்டு இவன் வேற இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான். சொல்லு என்னன்னு, அண்ணன் மன்னிச்சுக்கோ சொல்லு.
விடுங்கண்ணே. அது வந்து சொல்லி வேஸ்ட்டுங்க. எங்க தம்பி அடிச்சிட்டீங்க போங்க.
சரி பரவாயில்ல, அண்ணன் மன்னிப்பு கேட்கறேன். காலைல வேணா விழுவா
விடுங்கண்ணே, தம்பியை அடிச்சிட்டீங்க, இதுக்கு மேல உங்களை சொல்லி வேஸ்ட்ண்ணே, புரிய வைக்க முடியாது.
சொல்லுடா, அண்ணன் பண்றேன்டா.
பண்ணலாம், நாள் கடந்துருச்சுண்ணா எப்படிண்ணே பண்ண முடியும், நீங்களே சொல்லுங்க.
அந்த நாளை நான் அமைச்சுக்கிறேன், என்ன விஷயம் மட்டும் சொல்லு.
அது நாள் கடந்துருச்சுண்ணே, அது சொல்ல முடியாதுண்ணே.
என்னடா இவன் காலை சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ஏ நாள் கடந்துருச்சுங்க, அதுக்கு மேல நீங்க என்ன ப்ரோ ப்ரோ அது விடுங்க ப்ரோ, அது அவ்வளவுதான் ப்ரோ.
என்ன கடந்து போனாலும் பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன். நீ நீ என்னன்னு மட்டும் சொல்லு, என்ன கதைன்னு சொல்லு,
உங்ககிட்ட வந்து நான் மாட்டிட்டு நான் வேற அவஸ்தைப்படுறேனே ப்ரோ. ப்ரோ எனக்கு ஐடியாவே மறந்துருச்சு ப்ரோ.
என்ன விஷயம் சொல்லு, பண்ணுவோம். நீ வரவே வேண்டாம், நான் கூட தனியா போய் பண்ணிக்கிறேன்.
ப்ரோ ஐடியா எனக்கு மறந்துருச்சு ப்ரோ, ஐடியாவே மறந்துருச்சு. நீ ஆளு விடுங்க bro.
என்ன சொல்லியா இல்ல சொல்றியா இல்ல சொல்லுல.
Bro bro I bro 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 சொல்றேன் ப்ரோ, சொல்றேன் சொல்றேன். உட்காரு, கோப கோபப்படாங்க, உட்காருங்க உட்காருங்க, கோப கோப கோபப்படாங்க, உட்காருங்க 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 உட்காருங்க, கோபப்படாங்க கோபப்படாங்க, யாரும் கேட்டக்கூடாது ப்ரோ, அவங்க பணக்காரன் ஆயிடுவாங்க ப்ரோ.
ஆஹ் அப்படியா வலிக்கு ராஸ்கல் யாருக்கிட்ட சொல்லு, என்னன்னு சொல்லு. ஆஹ் சொல்லு சொல்லு.
அந்த அகமதாபாத் இருக்குல்ல, அங்க வந்து ஒரு ஏரோப்ளேன் வெடிச்சிச்சா?
ஆமா ஆமா, என்ன அங்குள்ள பழைய ஜாமான்களை எடுத்து கடையில பண்ணுமா?
அதெல்லாம் இல்ல ப்ரோ, ஏரோப்ளேன் வெடிச்சிச்சா?
ஆ ஆமா,
அந்த ஏரோப்ளேன்ல ப்ரோ இரு ப்ரோ, முழுசா முழுசா கேளுங்க, பொறுங்க பொறுங்க.
என்ன எதுவும் நகை எதுவும் கடத்துனாங்களா? சொல்லுடா.
அந்த ஏரோப்ளேன்ல இப்ப நீங்க உட்கார்ந்து இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வெடிச்சு இருந்திருக்கும்.
சரி உட்கார்ந்துருக்கேன். ஆமா,
வெடிச்சு இருந்தா உங்க வீட்டுக்கு எத்தனை ரூபா கொடுத்துருப்பாங்க? ஒரு கோடி கொடுத்துருப்பாங்க ப்ரோ. பணக்காரனா செத்துருப்பீங்க.
இருக்கக்கூடிய பணக்காரன் வாழ்றதுக்கு வழி சொல்ல சொன்னா சாகர வழி சொல்லிட்டு இருக்கியால.